அமைச்சரா, அகில இந்திய அமைச்சரா ஒரு காலத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர்களுடைய நலன் காக்கக்கூடிய ஒரு அன்பு சார்ந்த இரக்கமுள்ள ஆளுமையுள்ள ஒரு அமைச்சரா சும்மா சட்டமன்றத்தில் அண்ணன் எந்திரிச்சு பேசுறாருன்னா அவ்வளவு புள்ளி விவரங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையான அமைச்சர், நம்முடைய மக்களை நேசிக்கக்கூடியவர், மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சி.வே. கணேசன் அவர்களை குழந்தைகளை வாழ்த்தி உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், சவுண்டு கொஞ்சம் வச்சுக்க தம்பி, ஆடியோ சவுண்டு வச்சுக்க தம்பி. பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், எனது பாசத்திற்குரிய அன்பு தம்பி திராவிடமணி அவருடைய இல்ல காதணி விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு பணிகள், இதை முடிச்சிட்டு நம்ம அண்ணன் நிறைய இடங்களுக்கு போக வேண்டியிருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தன் மீது மிகுந்த பாசமும் பற்று கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை வளர்க்கின்ற முனைப்பிலே ஈடுபட்டிருக்கின்ற அன்பு தம்பி திராவிடமணி இல்லத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வாழும் அம்பேத்கராக இருக்கக்கூடிய எனது நெஞ்சம் நிறைந்த ஆருயிர் அண்ணன், அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்களே, பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, விருத்தாசலம் தொழிலதிபர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஜெயஞ்சலுடைய உரிமையாளர் அண்ணன் அகர்சந்த் அவர்களே, கடலூர் மாநகரத்தினுடைய துணை மேயர் அன்பு சகோதரன் தாமரைச்செல்வன் அவர்களே, எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் அன்பு தம்பி பாவாடை கோவிந்தசாமி அவர்களே, விருத்தாசலம் வேல்முருகன் அவர்களே, கோட்டேரி சுரேஷ் அவர்களே, மற்றும் விருத்தாசலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் அனைத்து செயலாளர்களே, நிர்வாகிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக காதணி விழாவை பார்க்க வந்ததை விட அண்ணன் எழுச்சி தமிழரை பார்க்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்முடைய அருமையண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடும் நெருங்கிய நட்பும் பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய எழுச்சி தமிழர் மீது மிகுந்த நம்பிக்கையும் அவர் மீது அளவில்லாத பாசத்தையும் கொண்டிருக்கக்கூடியவர். அதற்கு என்ன காரணம் என்றால், எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் கொள்கை மாறாத தங்கம் என்கின்ற ஒரு காரணம் என்பதை யார் எவர் எதை பேசினாலும் எதை சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய பயணம் இந்த அடித்தட்டு மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். டேய் கம்முனுடா, டேய் என்னடா தம்பி அமைதியா இருடா. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனக்கும் அண்ணனுக்கும் சற்றேறக்குறைய 35 ஆண்டு காலம் நானும் அண்ணனும் நெருங்கிய அண்ணன் தம்பிகளாக இருந்து கொண்டிருக்கோம். அது நம்முடைய இரத்த சம்பந்தமான உறவுகள். திட்டக்குடி தொகுதியை என்கிட்ட இருந்து எடுத்து அண்ணனுக்கு 2001 கொடுத்த போது அதை இன்முகத்தோடு எடுத்துக்கொண்டு அவரை அழைத்து கொண்டு ஒவ்வொரு கிராமம் கிராமமாக தெரு தெருவாக என்னுடைய அண்ணன் தான் தொல் திருமா நிற்கிறார், அவருக்கு வாக்களிகள் கேட்டு அவரை வெற்றி பெறச் செய்தவன் என்கின்ற அந்த உரிமையும் எனக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அண்ணனுடைய இல்லத்திலே நடைபெறுகின்ற எந்த விழாவாக இருந்தாலும், அது மகிழ்ச்சியான விழாவாக இருந்தாலும், அது கஷ்டமான விழாவாக இருந்தாலும், அவருக்கு ஏற்படுகின்ற வலி விழாவாக இருந்தாலும், அதிலே நான் எல்லா நிகழ்வுகளிலும் நான் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அன்பு சகோதரனாக தம்பியாக இருக்கிறேன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இவரை போல ஒரு தலைவர் இந்த சமூகத்திற்கு கிடைக்க முடியாது. நான் அண்ணன்கிட்ட கேட்டேன், ஏன்னா அம்மா வேற உன்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணி தொந்தரவு பண்ணுது, இவ்வளோ சிரமம் எதுக்குண்ணே, வேணாண்ணே அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே, இந்த மக்கள் பூரா என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, நான் உங்களெல்லாம் காப்பாற்றுவேன்னு நம்பிக்கையோடு இருக்காங்களே.
நான் ஒருவன் மட்டும் சந்தோஷமாக இருப்பதற்காக அப்படிப்பட்ட காரியத்தை செய்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சமூக மக்கள் என்னை எப்படி நினைப்பார்கள்? அது மட்டும் இல்லை, நான் இல்லாமல் அவர்கள் இல்லாமல் என்னால் எப்படி வாழ முடியும்? நான் அது அந்த பக்கம் போயிட்டேன்னா இவர்களெல்லாம் வேறு திசை நோக்கி போயிடுவார்கள், அவர்களை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார் என்று என்னிடத்திலே சொன்னார். ஆகவேதான் அண்ணன் அவர்கள் அவருடைய தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய சந்தோஷம், தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்திருப்பது உங்களுக்காகத்தான் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட தலைவர் அவர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து அப்படிப்பட்ட தலைவர் தன்னுடைய இவ்வளவு பணிகள் என்ன சொன்னார் அண்ணன். நான் கூட நீங்கள் எப்படி அண்ணன் திருமா அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கிறீர்களோ அதனால்தான் என்னுடைய ஓட்டினுடைய அம்மாவுடைய இறுதிச் சடங்கு 3 மணிக்கு இருந்தாலும் அண்ணனுடைய முகத்தை, இந்த முகத்தை பார்க்கறதுக்காக தான் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அதனால நானும் அவருடைய திருமுகத்தை பார்த்து அவருக்கு மரியாதை செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். அண்ணனுடைய அழைப்பை ஏற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கடலூர் நாடாளுமன்றத்திலும் சரி, சிதம்பரம் நாடாளுமன்றத்திலும் சரி அதிகமான வாக்குகளை வெற்றி பெறச் செய்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இப்ப விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டும் இல்லை, தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு மட்டும் தலைவர் இல்லை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரோடு கைகோர்த்த பிறகு இன்றைக்கு எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனாலதான் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. என்ன காரணம்னா அவருடைய செயல், அவருடைய சொல், அவருடைய பேச்சு, இதெல்லாம் மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3500 ஓட்டுல இழுபறியில் வந்த சிதம்பரத்தில் இன்னைக்கு 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அவர் ஒரு பெரிய சமூக சிந்தனையாளர், அடக்கப்பட்ட மக்களுக்காக குரல், இந்தியா முழுவதும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொன்னோம். நம்ம திராவிடமணி எல்லாருக்கும் காது குத்திட்டான், எல்லாருக்கும் இந்த மாவட்டம் முழுக்க தமிழ்நாடு முழுக்க காது குத்திட்டாப்புல. ஆனா எனக்கு குத்துல, நானும் குத்துக்கல. நான் தலைவரை கேட்டேன், அண்ணா உங்களுக்கு காது குத்தியாச்சான்னு. இல்லைன்னு சொன்னார். அண்ணா ஜாக்கிரதை, அவன் திராவிடமணி காது குத்திடுவான், ஜாக்கிரதையா பார்த்துக்கன்னு சொல்லியிருக்கேன். ஆகவே சும்மா ஜோக்காசனம் எதை நினைச்சுக்காத. ஆகவே இந்த காதணி விழாவை மகிழ்ச்சியோடு எல்லாருக்கும் இந்த எண்ணம் வேணும். எல்லா கட்சிக்காரரும் கூப்பிடணும், விழா நடத்தணும், தலைவரை கூப்பிடணும், பொதுச்செயலாளரை கூப்பிடணும், சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற பெருந்தன்மையோடு ஒரு விசாலமான மனசோடு தம்பி திராவிட இந்த செயலை செய்திருக்கிறார். உள்ளபடியே இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய தம்பி, எளிமையான தம்பி, எல்லோருக்கும் இனிமையாக பழகக்கூடிய தம்பி, எந்த இடத்திலும் போய் பிரச்சனை செய்யாத தம்பி, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தம்பி, அந்த தம்பியினுடைய குடும்பத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த குடும்பத்தில் உள்ள அவருடைய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என எங்களுடைய முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய ஆசீர்வாதத்தோடு, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சருடைய ஆசீர்வாதத்தோடு, அண்ணன் திருமாவுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்கள் இணைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சால்வை சால்வை கொடு. சால்வை. தலைவர் உள்ளிட்ட.